அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த துலா ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துலா ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பொதுவாகவே இந்த துலா ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ முதல்ல பார்க்கலாம். இந்த துலா ராசி அன்பர்களில் இந்த ராசி சின்னத்தை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். நீதிக்குரிய தராசு, நீதியை நிலைநாட்டக்கூடியவங்க. அதே மாதிரி சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி இந்த துலா ராசி அப்படின்னே சொல்லலாம். இதில் பல சூட்சமங்கள் இருக்குது. நீதியுடன் கர்மாவை திறன் பெற செய்பவர். அந்த ஜாதகருக்கு பார்த்திங்கன்னா சுக்கிர சுபாவ திசை எப்போதுமே நடைபெறும். ஆனால் இவங்களுடைய இவங்கக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நீதி நேர்மை இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒருவருடைய முகத்தை பார்த்தே ஓரளவுக்கு கணிக்கக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்க. அதே மாதிரி எல்லாரும் பார்க்குற இடத்துல தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி எந்த இடத்துல நம்ம நின்னா எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வரும். ஏன்னா சுக்கிரன் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால. ஏன்னா இவங்களுக்கு கலைகளிற்கு வல்லவர். அதே மாதிரி நிறைய கலைப்பொருள்கள் மீது அதிக ஆர்வம் உடையவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஏதாவது ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு வேண்டிக்கினீங்கன்னா கண்டிப்பாக அது நடைபெறும். நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க. சரி, இந்த துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியனும், சுகஸ்தானத்தில் சந்திரனும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் சனி பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவான், அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக தான் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பேசும் வார்த்தை மற்றவர்களுக்கு அக்னியை போல் சுடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் நார்மலாக தான் பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் அடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது அக்னியை போல் சுடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, கவனமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய வார்த்தை வழிகாட்டுற மாதிரி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமை பார்த்தீங்கன்னா ஒருவருடைய வாழ்க்கையவே ஒளி திறக்கிற அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் மற்றவங்க கொஞ்சம் சூட்சமமாக புரிஞ்சுக்குவாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல செயல்களை மட்டும் இந்த டைமு பேசுவீங்க. நிறைய புகழ் உங்களை தேடி வரும். அந்த புகழை கரெக்டாக நீங்கள் தக்க வைத்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு மக்கள் மூலிமா நிறைய நற்பலன்கள் இந்த டைமு கிடைக்கும். புகழ் பெயர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சின்ன சின்ன கண்டனங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு தெய்வ பலன் சிறப்பாக இருக்குது. தெய்வத்தை நம்புங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இந்த வாரத்திலேயே உங்களுக்கு வரும். பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இது நாள் வரையிலும் கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கரெக்டான டைமில் ஒரு சிலர்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அந்த இதை நீங்கள் தக்க வைத்துக்கோங்க. சரியாக நேரம் பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க, திட்டமிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். பெண்களை பொறுத்த வரையிலும் அரசு துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், தனியார் துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றம் மிகுந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். குடும்பத்தில் கொஞ்சம் சுப செலவு நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையில் இந்த வாரத்தில் இருக்குது. புதிய வாய்ப்புகளும் நிறைய தேடி வரும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. தெய்வ காரியங்களுக்காக இந்த டைமு அது ஒரு நன்கொடை இந்த டைமு செய்வீங்க. அது உங்களுடைய மனதிற்கு ரொம்ப மகிழ்ச்சியை தேடித்தர மாதிரி இருக்கும். சமுதாயத்திலையும் கூட உங்களுடைய பெயருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பின் உறுப்பினர்களாலும் உறவினர்களாலும் தகுந்த புகழ் பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. நீண்ட நாளாக வாங்க முடியாமல் தடைப்பட்டு இருந்தவங்க இந்த வாரத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல முறையாக படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வீங்க, அதுலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது.
நண்பர்கள் உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய ஆயுள் பலம் சிறப்பாக இருக்குது. அதனால் தந்தை மகன் உறவு சீராக இந்த டைம் இருக்கும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி புரிந்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு எங்கேயாவது சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அது உங்களுக்கு மன நிறைவை தர்ற மாதிரி இருக்கும். சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களை டென்ஷன் படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவியிடையே மனம் விட்டு பேசி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை தேடித்தரும். உங்களுடைய பிள்ளைங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமை அவங்களுடைய போக்கிலேயே விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சில விஷயங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களும் ஏற்றுப்பாங்க. அன்பாக பேசுங்க. கண்டிப்பாக கண்டித்து பேச வேண்டாம். அன்பாக பேசுனீங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு நல்ல மாற்றம் வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த கோபத்தை கட்டுப்படுத்திட்டிங்கனாவே இந்த வாக்குவாதங்கள் வராது. அது உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். வீண் செலவை வீண் செலவுகள் அதிகம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வீண் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி செலவு செய்கிறதுனால நிறைய கடன் பிரச்சனை இந்த மாதிரி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆடம்பர பொருள்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது அனுசரித்து பேசுங்க. அது உங்களுக்கு நன்மையை தெரு தரும். அதே மாதிரி கண்டிப்பாக பேச வேண்டாம். பொறுமையாக நிதானமாக பேசுங்க. அது நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மிகவும் பொறுமையுடனும் ரொம்ப கவனமாகவும் இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துலா ராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதையுமே சமாளிக்கும் திறன் உங்களுக்கு இருக்குது. அடுத்தவங்களுடைய செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஒரு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக உறவினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுடைய பேருக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. விளையாட்டு போக்கை கொஞ்சம் கைவிட்டுட்டு படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண்ணை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது மாரியம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதுனா வரையிலும் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன தடைகள் இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் மாரியம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அந்த பிரச்சனைகள் தடைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த பிரச்சனைகளும் க கண்டிப்பாக சரியாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.